உடுப்பு கடை ஒன்று கேட்டிருந்தாங்க. உடுப்பு கடை மாதிரி சும்மா அந்த அந்த ஏன்னா கடைக்கு வந்து பேர் வைக்கத்தானே வேணும் என்ன. ஆனால் உண்மையிலே வந்து இப்போ கடை ஓகே, இப்போ இதில் வந்து செய்யலாம். ஆனால் அந்த கடை வந்து தெரியறதுக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு போட் மாதிரி ஒன்று அடிக்கத்தான் போகணும். என்ன பேர் வைக்க போகிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
நீங்களா சொல்லுங்க.
ஏன் உங்களோட அப்பாட பேர் வைப்போம். இங்கே வாங்கம்மா, வாங்க இங்கே வாங்க நீங்கள்.
ஒழிக்கிறாய்.
ஆ ஏன்னா இப்போ ரெண்டு வாழ்வாதார உதவி வந்து செய்யப்படுறோம். மெயினாக வந்து முதல் கட்டம் வந்து ஒரு உடுப்பு கடை மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கமைய வந்து இது செஞ்சது. இதுக்கு என்ன வாடகையாக்கா அது ஒரு உதவி திட்டம். மற்றது பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த கச்சான் வந்து போட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்களா அக்காக்கள். அப்போ அதுக்கு வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, டிராக்டரால் தான் உழுவணும். என்ன டிராக்டரா அப்படியே
இப்போ கொஞ்சம் சிரிச்ச முகம் தெரியுது ஒளி.
ஜெர்மனில் இருக்கிற எஸ்தர் அம்மா அம்மைக்குமே அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி அம்மா. எங்களோட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்து ஏதாச்சும் ஒரு
உண்மையிலே அத்தை நாங்கள் எவ்வளோ சாப்பிடாம கொள்ளாம கிடந்து எவ்வளோ இதாக இருந்த நாங்கள் இந்த இந்த உதவி தந்த உதவிக்கு அவைக்கு கோடி நன்றியை சொல்கிறேன் நான். உண்மையை நான் எதிர்பார்க்கல இப்படி எனக்கு கிடைக்குமெண்டு.
இப்படி நீங்கள் நினச்சி கூட பார்த்துக்க மாட்டீங்க.
ம் ஓ.
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சரியான முறைக்கு அம்மா வந்து சொந்தமே ஒருத்தருமே வந்து உதவி செய்யலை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தான் உங்களுக்கு செய்திருக்காங்க. ஜெர்மனில் இருக்கிற ஒரு எஸ்தர் அம்மாண்டு. அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்ல? முதல்ல இருந்தாக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது.
நிறைய
நிறைய வித்தியாசம் இது
நாங்கள் ஒழுங்காக சாப்பிட்றோம்.
ஒழுங்காக சாப்பிட்றீங்க.
ஆ.
பார்த்து இந்த இந்த கதையே அவங்களுக்கு ஒரு கோடி புண்ணியமாக இருக்கு,
நாங்கள் சொன்ன மாதிரி ஒழுங்காக சாப்பிட்றோம். இப்போ கணக்காக உதவிகள் தந்திருக்கிறீங்க நீங்கள். அதுக்காண்டி சந்தோஷம்.
சந்தோஷமாக இருக்குது.
ம்.
ஓகே, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டிப்பான முறையில் அக்காண்ட உடுப்பு கடைக்கு வந்து நாங்கள் ஒரு வேறு ஆக்களுடைய நிலம் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் இன்னுமே கொஞ்சம் உடுப்புகள் வந்து போட்டோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு. ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் காய்ந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காணிக்கில் நிற்கிறோம். அதுவும் என்னென்னு பார்த்தீங்கன்னா முன் என்றோ இடத்துக்கு நிற்கிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பல வண்ணாங்கேணி என்ற ஒரு இடத்துக்கு போகிறோம். அம்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, ஒரு வீடியோன்னு நாங்கள் முதல் போட்டிருப்போம் அவங்களுக்கு. இப்போ இதோட வந்து நாங்கள் ஒரு மூன்றாவது வீடியோ வரும் போட்டிருப்போம். அவங்களுக்கு அந்த உடுப்பு கடை ஒன்று கேட்டிருந்தாங்க. உடுப்பு கடை மாதிரி சும்மா அந்த அந்த ரோட்டில் வச்சு விற்கிறது என்னென்னு சொல்கிறது, அதை இல்லை உடுப்பு கடை அது என்னென்னு பேமெண்ட் உடுப்பு கடைன்ற மாதிரி அவங்க வந்து செய்ய போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கம்மையை வந்து நாங்கள் எல்லாம் உடுப்பு எல்லாம் எடுத்து கொடுத்துருப்போம். அதில் வந்து ஆர் ஆர் கொடுத்தது அப்படி ஒன்று நாங்கள் சொல்லல. அப்போ இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் கடை மாதிரி சும்மா எல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் நார்மலாக வந்து ஒரு வீடியோவை வந்து எடுப்போம். அதாவது பழையில வந்து அந்த ரோட்டு அந்த மெயின் ரோட் சைடில் வந்து கடை போட்டிருக்கிறாங்க. அதை நாங்கள் ஒரு க வீடியோவை வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து பார்த்திங்கன்னா உண்மைக்கும் ஒரு நேற்றைய நம்ம ஒரு வவுனியாவில் இருந்த ஒரு குடும்பம் வந்துருந்த ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்துருந்தவங்க. அப்போ உண்மைக்குமே அவங்களுக்கு கொஞ்சம் பேர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க. அதே சமயம் வந்து கொமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருந்தாங்க, தம்பி நீங்கள் எதுக்குமே இருக்கா வவுனியாவுக்கு அப்படி ஹெல்ப் கிடைச்சா நீங்கள் கண்டிப்பான முறையில் அங்கே போய் பார்த்து இடங்களை பார்த்து ஓகே அவங்கள என்ன மாதிரி உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா என்ற ஒரு ஆராய்ஞ்சு நீங்கள் ஹெல்ப் பண்ணினாலே அது கொஞ்சம் சப்போர்ட்டாக இதாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் பேர். அப்போ அதுக்கமையவே கண்டிப்பான முறையில் நாங்களுமே அதை தான் நாங்கள் செய்ய போகிறோம். மிகமே ஒரு மூன்று பேருக்கிட்ட என்னாலும் கதைச்சிருக்கிறாங்க. அப்போ மேலதிகமாக வந்து இப்போ திங்கள் செவ்வாய்க்குள்ளே வந்து நாங்கள் அநேகமாக வந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றது என்னென்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பழைக்கு தான் போக போகிறோம். அதாவது கொஞ்சம் டைமும் ஆச்சுது. அவங்கள வந்து கடை போட்டுட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ நாங்கள் நேரில் போய் தான் பார்க்க போகிறோம். அவங்க தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்கள். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாருங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேணும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பழைக்கு வந்து நாங்கள் போக போகிறோமா.
சரி,
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு மூன்றரை கிலோ கிட்ட வேணாம், ஒரு மூன்றரை கிலோ போடுவோம். இந்த பார்க்கும்போது இந்த மலையில இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிட்டு வாங்கலாம் தானே.
மழைக்கால நல்லபடியாக வளரும்.
இதுதான் அந்த விதக்கச்சான், இதான் அந்த விதக்கைச்சான்னு சொல்கிறது.
அண்ணா இது வடையா தெரியும், இதான் நம்ம நடுறது கடையில் ரோ இதில் பாத்தியா?
மண்ணுக்கு மண்ணுக்கு விதக்கைச்சான்னு சொல்கிறார்.
இதான் மேலே
பிறகு என்ன அங்கே எல்லாம் ஒரே மாதிரி தான் கிடையாது.
இல்லை இல்லை, சில அந்த
ஆனால் இதை வறுத்து சாப்பிட இப்போ எப்படி இருக்குது?
அது என்ன
நல்லா இருக்கும்.
அது படுத்து
உனக்கு தெரியும், உனக்கு உனக்கு என்ன தெரியும்?
அதை காட்டுங்க
அதான் தோட்டம்.
ம் ஓ கொண்டா
காட்டுங்க. அப்படி பிரச்சனை என்ன கொண்டாங்க?
இல்லை, என்ன பிரச்சனை? நீங்கள் ஓகே தானே? இதை தானே கூட செய்கிறோம்.
இல்லை, நம்ம தோட்டத்துக்கு வைக்கிறாங்க, வச்சு வியாபாரம் செய்கிறாங்க.
ம்
இதான் கச்சான் இதான் கச்சான் எதுன்னு இல்லை, இதை போட்டாலும் முளைக்கும்.
நான் விதக்கைச்சா சாப்பிடலாம் தானே?
அது தெரியும். நானும் மட்டும்
காதுக்கு கொடுத்து போட்டு சொல்லுங்க. அது பச்சை கச்சான்.
இதுவும் பச்சை தானே. அப்போ பச்சை கச்சா தானே வைக்கிறது தோட்டத்தில் என்ன இருந்தாலும்.
ஆளு பச்சை, அது ஆளு பச்சை இல்லை, பச்சை இல்லாம இருக்குல்ல, தனி பச்சை மேலே அப்படி அது முளைக்காது.
அது முளைக்காது. எவ்வளோ அண்ணா? மூன்று
ஓ மூன்று ஓ மழையில் ஆனால் பார்த்துக்கிறது என்ன மாதிரி தெரியாது. அது இருக்கிறத போடுங்க இல்லாட்டி அப்படியே
நாளை போடுங்க.
நாலு ம் நல்லா போடுங்க.
ஆ போடுங்க அப்படி. நாலு காண கூடி போட்டு உங்கள் போடுறது
கூடி அதான் என்னென்னு வடிவா தெரியல. நீங்கள் மூன்றைய போடுங்க.
மூன்றரை போடுங்க.
அப்புறம் அவையல் பார்த்துக்கிட்டு போகிறோம்.
மூன்றே காணும் போலோட. ஏண்டா அந்த பெரிய இடத்துக்கு தான் மூன்று என்னது ஒவ்வொன்றை தானே வைக்கிறது.
ம் நான் இப்போ வந்த இடம் வந்து கொடியாம டவுன். என்ன கொடியா டவுன் சந்தைக்கு எவ்வளோண்ணா?
ரெண்டாயிரம் இல்லை, எத்தனை? மூன்றரை இல்லை ஒரு
ஓ மூன்று மூணு விலை கூட போல. மூவாயிரத்து மூவாயிரத்து அஞ்சூறு.
குறைச்சி போடுங்க, குறைச்சி போடுங்க, பார்த்து போடுங்கண்ணா குறைச்சி. அதுக்கு தான் கணக்கு பார்க்கு.
சும்மா
மூன்று ஆயிரத்தி அஞ்சூறு நாங்கள் இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி
சரியா? மூன்று ஆயிரத்தி அஞ்சூறு நாங்கள் இருநூற்றி ஐம்பது, மூன்றரை தான் வாங்கி.
சரி, ஓகே, நான் போயிட்டு பார்ப்போம்.
சரி ஓகே, நாங்கள் அங்கே போயிட்டு டாக்டரை வந்து பிடிக்கணும். என்னடா இப்போ நாங்கள் பல பெட்ரோல் சைட்டுக்கிட்ட வந்துட்டு தான் அவங்க வந்து எங்கே கடை போட்டிருக்கிறாங்கன்னு வடிவாக தெரியல. விரிசன் உங்களுக்கு தெரியுமோ?
சரி,
எங்கேன்னு தான் தெரியல. நாங்களாம் இப்போ தேடி பிடிக்க போகிறோம். எப்படியும் வலது பக்கம் தான் போட்டிருப்போம் நம்ம கடை. என்ன இடது பக்கம் என்ன?
பல பக்கமும் தெரியும். இந்த சைட்ல அங்கால ஒரு கடை கடை அதே தூரத்துல அப்படியே வச்சிருக்கோம் பாப்போம்.
ஓ, மறக்காம அக்காண்ட கடை எப்போ நீங்கள் இருக்கும் வந்து பல
கூடுதலாக இங்கே சனம் வந்து வேற கூட தானே என்ன அந்த என்னடா ஏனே ரோடு தானே வந்து கொண்டு இருப்பேன்.
ரெஸ்டாரண்ட். ஆ, ஏனியன் ரோடு தானே. ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஏனியன் ரோட்டு. அங்கே ஒரு ஐம்பது மீட்டரும் பெறாது. அங்கே போனோம்னா பல டவுன் வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எங்கே போகுது இது கிளிநொச்சி, வவுனியா அப்படியே வந்து போகலாம்.
கிளிநொச்சி
இங்கால சைட்டாக தான் அக்காண்ட கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கால சைட்லாம் அக்காண்ட கடை இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து மழை பெஞ்சபடியாக சீட்டு இல்லாமல் வந்து புதுசாக மாற்றிருந்தோம். அதை வீட்டுக்காரரை வந்து மாற்றி கொடுக்குறோம். இதான் வந்து அக்கா வந்து வேலை செஞ்சு நிற்கிறேன் நான் கடையில். என்ன ஓகே, நாங்கள் அக்காவோட போயிருக்கா கதைப்போமா. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அக்கா அந்த கடைக்கு வந்து போவோம். மெயினாக வந்து நாங்கள் பார்த்தோம் ஒரு பேமெண்ட் மாதிரி வெளியில் வச்சு தான் விற்பாங்களாண்டு. ஆனால் வந்து கடை வந்து ஓகே ஒரு வீட்டில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க போல இருக்குது. அப்போ அவங்கள வந்து கடை மாதிரி அந்த ஒரு இதுலேயே வந்து விற்கிற நம்ம அக்காக்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அக்காண்ட கடை. அக்கா பேர் வச்சாச்சு கடைக்கு, அதான் நான் கேட்க வந்தேன். போட் ஒன்று அடிப்போம் மட்டும் பார்த்தோம் நாங்கள். ஏன்னா கடைக்கு வந்து பேர் வைக்கத்தானே வேணும் என்ன. ஆனால் உண்மையிலே வந்து இப்போ கடை ஓகே, இப்போ இதில் வந்து செய்யலாம். ஆனால் அந்த கடை வந்து தெரியறதுக்கு நாங்கள் ஏதாச்சும் ஒரு போட் மாதிரி ஒன்று அடிக்கத்தான் போகணும் என்ன. சரி சரி ஓகே, அது நாங்கள் ஓகே நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம் பார்ப்போம். யாராவது எனக்கு கேட்டனாலும் நாங்கள் செய்வோம். கடைக்கு ஒரு பேரை சொன்னீங்கன்னா நாங்கள் சில அடிக்க அப்படி அடிக்க அடிச்சு கொண்டு வருவோம் இல்லை. என்ன பேர் வைக்க போகிறீங்க சொல்லுங்க பாப்போம்.
நீங்களா சொல்லுங்க.
ம்
ஏன்
என்ன
உங்களோட அப்பா என்ன பேர் வைப்போம்? இங்கே வாங்கம்மா, வாங்க இங்கே வாங்க.
அவன் ஒழிக்கிறாய்
நீங்கள் ஆ என்ன பேர் வைப்போம் தம்பி?
என்ன
என்ன பேர் வைப்போம் சொல்லுண்டாப்பா. ஏதாச்சும் கடையை கதையுங்க வேண்டாப்பா.
நான் நீங்கள் சொல்லுங்க.
ம்,
சொல்ல என்ன பேர்?
தெ தெய்வத்தின் பெருமை சாய்ராமன்.
சாய்ராமன்டே வைக்க போகிறீங்க.
ம்
சரி ஓகே. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஓகே. அப்போ எப்படி இருக்குது?
பிரச்சனை இல்லை.
பேர் வந்து பார்த்தவங்களா உடுப்புகள்? ஆ ஓகே,
ஓ பார்த்தேன்.
எடுக்கலையா?
ரொம்ப எடுத்து வச்சுட்டு போகிறா பேருந்து வரேன்.
தேப்பேந்து வாரேன்னு சொன்னதா?
ம் ம் ஓ
ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த இடம்? மிக ஃபஸ்ட்டுக்கு அந்த வீட்டுக்கார அக்காவுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும் என்ன.
நன்றி பார்த்தேன் நேற்று.
ஆனால் இப்போ நேற்று வந்து மழை பெஞ்சிருக்கு போல இருக்கு, தண்ணி இது
இந்தா கொஞ்சம் ஒழிக்கிற
மழை பெய்தது.
என்ன. அப்போ உடனே வந்து சீட் வந்து போட்டிருக்காங்க.
ஓ மழை
உண்மைக்குமே ஒரு பெரிய மனசு தானே அவேசன்.
ம் பின்ன
அப்படி வந்து எல்லாருமே வந்து செய்ய மாட்டாங்க. அந்த வகையில் வந்து அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி சொல்லுங்க. ஓகே, இப்போ என்னண்டா, ஓகே இவ்வளோ தான் வந்து நாங்கள் நார்மலாக வந்து எடுத்து கொடுத்த ஒரு உடுப்பு மாதிரி தான். மே மேலே மேலே ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் வந்து கிடைச்சா கண்டிப்பான முறையில் நாங்கள் வந்து அவங்களுக்கு செய்து கொடுப்போம். அதே சமயம் வந்து இப்போ மெயினான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ஒரு போட் மாதிரி ஏதாச்சும் ஒன்று நாங்கள் அடித்து கொடுக்கணும். அதுக்கு அடித்து கொடுத்துட்டு இங்கே சைட்லாக்கா நீங்கள் ஒரு கயிறு மாதிரி கட்டி போட்டு அதில்
போட்டுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, உடுப்புக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணாலும் பரவாயில்ல. ஏன்னா போட்டு தேவையில்லை தான், உடுப்பு முன்னால் வச்சா தெரியும் தானே, என்ன கொஞ்சம் காலமாக அடிக்கலாம்.
உடுப்புக்கு ஹெல்ப் பண்ணினா இல்லை முன்னுக்கு வச்சாலும் சரிதானே உணவு உடுப்பு கடை என்ன உண்மையிலுக்கு உண்மைக்குமே ஒரு சும்மா நார்மலாக ஒரு சின்ன ஒரு தடி ஒன்று வச்சு போட்டு இப்படி நீளத்துக்கு கட்டி விட்டாலே சரி, நான் ஒரு உடுப்பு கடை மாதிரி தான் தெரிய வரும். ஓகே, அப்படியே இருக்க பார்த்தீங்கன்னா நாங்கள் மெயினாக இப்போ ரெண்டு வாழ்வாதார உதவி வந்து செய்யப்படுறோம். மெயினாக வந்து முதல் கட்டம் வந்து ஒரு உடுப்பு கடை மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கமைய வந்து இது செஞ்சிருக்கு. இதுக்கு என்ன வாடகையாக்கா?
இல்லை
வாடகை இல்லையா? ஓகே, இது வந்து முதலாவது ஒரு உதவி திட்டம். மற்றது பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த கச்சான் வந்து போட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்களா அக்காக்கள். அப்போ அதுக்கு வந்து அந்த என்னென்னு சொல்கிறது, டிராக்டரால் தான் உழுவணும். என்ன டிராக்டரால் உழுவுறக்காண்டி நாங்கள் அங்கே அங்கேயுமே அவங்க வீட்டையுமே போகணும். இப்போ நீங்கள் இப்போ கடையை பூட்டிட்டு வருவீங்களா? நாங்கள் வாரக்கு என்ன அப்படி அங்கே டிராக்டர்லாம் நிற்குதாடா தம்பி?
சரியா?
நாங்கள் அந்த கச்சான் கூட வாங்கியிருக்கிறோம். ஒரு மூன்றரை கிலோ மூன்றரை கிலோ என்ன மூன்றரை கிலோ கிட்ட வந்து வந்திருக்கு.
எவ்வளோ காய்ச்சம் வேணும்?
இப்போ பாட்டுக்கு பையங்க மழையில தானே கொஞ்சம் பார்த்துக்கிட்டு செய்யுங்க.
இல்லை, எவ்வளோ வேணும்னு கேளுங்க.
எத்தனை கிலோ சும்மா வேணும்? சும்மா சுமாரா
நான் தோட்டக்காரங்கன்னா பத்து கிலோ வேணும்னு சொல்லிட்டேன்.
பத்து கிலோ வேணும்னு சொன்னதா? ஓகே, நாங்கள் வந்து கூடி போட்டுதுண்டா நாங்கள் வேண்டி நாங்கள் பிரச்சனை நாங்கள் வேண்டுவோம்.
நாங்கள் கூடி போட்டு வாங்கி நாலு கிலோ கூட வேணும். நாங்கள் அப்புறம் கூடி நாலு மணி வச்சோம்.
ம் ம் ஓகே, அந்த வகையில் நாங்கள் இப்போ வீட்டை போவோம். என்ன பேசணும், சும்மா நார்மலாக வந்து கடை வந்து இதுதான் வந்து நார்மலாக வந்து கடை. ஓகே, அது பிரச்சனை இல்லை. அந்த வகையில் வந்து இப்போ அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அவங்களோட வீட்டை வந்து போகணும். போய் வந்து அந்த டாக்டர் வேலையும் இருக்குது. அப்போ அங்கேயே நாங்கள் கடைசியில் வந்து யார் யார் வந்து ப பணம் தந்ததோ அது எல்லாமே வந்து நாங்கள் கடைசியில் வந்து சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக வந்து கடையை கொஞ்சம் அக்கா கொஞ்சம் அகத்துங்க, இங்கே கொஞ்சம் வாங்கும். இது வந்து சும்மா நார்மலாக வந்து இப்போ தங்கச்சி சரியா வர்க்கா போடுறா அவளுக்கு.
அவன் கையெழுத்தா விழுந்துருவான் கீழே. அதான்
எப்படி இருக்காக்கா? சந்தோஷமா இருக்குதா?
ஓ ம் ம் சந்தோஷம்.
முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது? சரியா வந்து ஒரு நாள் சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் வேணாம்.
ம் அதான் இப்போ பிரச்சனை இல்லை.
இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு? பிரச்சனை இல்லை.
ம்
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் ஆக்கள் இப்போ இப்போ தான் ஒன்றும் யோசிக்கக்கூடாது சரியா?
ம்
கொஞ்சம் சில நேரத்தில் ஒரு ஆள் வரும், சில ரெண்டு பேர் வருவினம், அப்படி இப்படி வளமையாக வரும். அப்படி நீங்கள் கைவிடாமல் நீங்கள் இங்கேயே வந்து செய்யுங்க சரியா?
ஆ இப்போ நான் ஆரம்பம் இனி இனித்தானே ஆக்கள் அறிமுகமாகி வரணும்.
இனிமே இனிமே தான் ஆரம்பம். நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக வந்து அங்கே போய் வடிவாக கதைச்சு முடிச்சு விடுவோம் என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ அவங்க வந்து இப்போ கடையெல்லாம் பூட்டிட்டாங்க. அப்போ கடை பூட்டிட்டு நாங்கள் இப்போ எங்கேடா போயிட்டு வரோம்டா?
மிஷின் கார
மிசிங்காரம் போயிட்டு அவர் எப்போ வாரேன்னு சொன்னார்?
சிங்கன்னு.
இப்போ டீசல் அடிக்க போகிற கொஞ்சம் தரவாங்க.
டீசல் அடிக்கணுமா நாளைக்கு அடிப்போம்னு சொன்னேன். நான் சொன்னேன் இல்லையா நாங்கள் போ இருண்டுரும், நீங்கள் வந்து சும்மா நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு காமணி தேலம் பண்ணாலும் காட்டுங்க, நாங்கள் வீடியோவில் காட்டத்தானே வேணுமே, சரியில்லை தானே?
ம்
அப்போ அவங்க வந்து இன்றைக்கே வாரேன்னு சொல்லி தான் அண்ணா வந்து சொல்லியிருந்தார். இப்போ டீசல் அடிச்சுட்டு அப்படியே வாரேன்னுட்டு இப்போ அவருக்கும் வெயிட் பண்ணிக்கணும். அக்காவும் தங்கச்சியும் வந்து எங்கே போயிட்டோம்? கடை பூட்டிட்டு வர வந்து கொண்டிருக்கிறோம் போல.
வே கடை பூட்டிட்டு ஓ வந்து ம்
சைக்கிள் கொண்டு வந்து. ஓகே, சைக்கிளில் வந்து வருவாங்க. ஓகே, நாங்கள் இந்த அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் தம்பியை ஒருக்கா கேட்போம். தம்பி எப்படி இருக்குது? முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது சொல்லுவாங்க.
இப்போ சந்தோஷம்.
ஒரே மாதிரி தான் இருக்கிற உலக அப்படியே.
இப்போ கொஞ்சம் சிரிச்ச முகம் தெரியுது, ஒளி வட்டம் உண்டு.
ஆ சந்தோஷமாண்டு இந்த கிட்ட கொண்டா ஏன்னு கேட்போங்க.
இப்போ சந்தோஷமா இருக்கு.
என்னத்துக்கா சந்தோஷமாண்டா சொல்ல சும்மா அப்படி இல்லை, என்ன என்னத்துக்கா அப்படி சந்தோஷம்?
முதல் ஒன்றும் வியாபாரம் இல்லை இருந்தாங்க, இப்போ வியாபாரம் எல்லாம் செய்ய தொடங்கிட்டோம்.
ம்
இப்போ காணிக்கை கச்சானம் போடுற போது.
கச்சான் போட்டால் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிணறு கிடக்குதுண்ணே, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே உங்களுக்கு.
ம்
ஓகே, அக்காக்களும் வந்து ஒன்று நிற்கணும் போல இருக்குது.
ஒரு மோட்ரு தானே இல்லை வேணாம்.
ஓ
மோட்டார் வந்து மோட்டார் இங்கே பூட்டலாமா? அப்படி பூட்டுறேன்டா.
ம் கிணத்துக்கு.
ஓ போட்டுடலாம்.
ஆ ஓகே, மோட்டார் இருக்கோ?
இல்லை அதாவே இந்த அங்கே கீழால் பைப்பு போ.
ஆ அவன்கிட்ட விட்ட போதும். ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மா அக்கா இல்லை தங்கச்சியும் அக்கா மாறினோம். ஓகே, அப்படியே அவங்களுடைய மக்கள் கதைச்சிட்டு டாக்டர்காரங்களோட கொஞ்சம் நேரம் உழுவுறதையும் மக்கள் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்து வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அக்கா வந்துட்டா நாங்கள் கதைப்போம் அக்காவை. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அந்த இன்னும் மிஷின் வந்து வேற இல்லை. அப்போ நாங்கள் அக்காக்களோட வந்து கதைச்சி கடமாக வந்து கதைச்சி முடிச்சு விடுவோம். மிஷின் வந்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டம் வந்து நாங்கள் காட்டுவோம். என்ன மிஷின் வேறு இது. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா
அந்த தட்டியா விட்டுடு.
தம்பி அதை கா அவுட் விடுங்க ஐயா. ஓகே, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஜேர்மனில் இருக்கிற எஸ்தர் அம்மா உண்மைக்குமே அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி அம்மா. எங்களோட வீடியோ வந்து தொடர்ச்சியாக பார்த்து ஏதாச்சும் ஒரு வீடியோவுக்குனாலும் வந்து பார்த்து செய்கிறவங்க. ஓ அதான் தம்பி அந்த கதவை திறந்து விட்றேன். அப்படி செய்கிறவங்க அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எஸ்தர் அம்மாவும் அவங்களோட மகளும் தான் சேர்ந்து உங்களுக்கு செய்து அவங்க ஜெர்மனில் இருக்கிறாங்க. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களாம்மா? உண்மையிலே முதல் இருந்தது நீங்கள் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் சாக கிடந்தீங்கன்னு சொன்னீங்களே என்ன, அப்படி இருக்க இப்போ வந்து ரெண்டு வாழ்வாதார உதவி வந்து அவங்களுக்கு செஞ்சுருக்கிறாங்க.
ம் ஓ
உண்மையிலே அந்த உடுப்புக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபா காசு வந்துருக்காங்க.
ஓ
அதே சமயம் வந்து இந்த நீங்கள் உழுவுற இதுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா தந்துருக்குறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உண்மையிலே அது நாங்கள் இவ்வளோ சாப்பிடாம கொள்ளாம கிடந்து இவ்வளோ இதாக இருந்த நாங்கள் இந்த இந்த உதவி தந்த உதவிக்கு அவைக்கு கோடி நன்றியை சொல்கிறேன் நான். உண்மையை நான் எதிர்பார்க்கல இப்படி எனக்கு கிடைக்குமெண்டு.
இப்படி நீங்கள் நெச்சு கூட பார்த்துக்க மாட்டீங்களா?
ம் ஓ.
அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சரியான முறைக்கு அம்மா வந்து சொல்லியிருந்தா உடனேமே கதைச்சி போட்டு ஒரு அடுத்த நாள் வந்து அமௌண்ட் வந்து போட்டுட்டாங்க. ஓ தங்கச்சி என்ன சொல்ல விரும்புறீங்க தங்கச்சி? உங்களோட சொந்தமே ஒருத்தருமே வந்து உதவி செய்யலை.
ரொம்ப
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா தான் உங்களுக்கு செய்திருக்கிறாங்க, ஜெர்மனில் இருக்கிற ஒரு எஸ்தர் அம்மாண்டு. அந்த அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. வேறு என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை முதல்ல இருந்தாக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது,
நிறையா வித்தியாசம்.
நிறைய வித்தியாசம் கிடையாது.
நாங்கள் ஒழுங்காக சாப்பிட்றோம்.
ஒழுங்காக சாப்பிட்றீங்களா?
ஓ.
ஆத்தி இந்த இந்த கதையே அவங்களுக்கு ஒரு கோடி புண்ணியமாக இருக்குமே. இதோட மேலே டெய்லி சாப்பிட்றது அப்போ காலமாக பின்ன நிரம்பிட வேண்டாம். ஓகே தம்பி கிட்ட வா. தம்பி எப்படி இருக்குது இப்போ?
இப்போ சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம் உண்டு என்னத்துக்காக?
ம் இப்போ தாங்க சொன்ன மாதிரி ஒழுங்கா சாப்பிட்றோம்.
ம்
இப்போ கணக்கா உதவிகள் தந்துருக்கிறீங்க நீங்கள், அதுக்காண்டி சந்தோஷம்.
ம் சந்தோஷமாக இருக்குது.
ம்
ஓகே, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டிப்பான முறையில் அக்காண்ட உடுப்பு கடைக்கு வந்து நாங்கள் ஒரு வேறு ஆக்களுடைய நிலம் அரேஞ்ச் பண்ணி நாங்கள் இன்னுமே கொஞ்சம் உடுப்புகள் வந்து போட்டோம்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, டாக்டர் வந்துட்டு நம்ம வந்து சத்தம் கேட்கா, நம்ம பெருசாக வந்து சத்தம் கேட்காது, அதுக்கு மெக்கும் கொஞ்சம் பிரச்சனை. ஓகே, அந்த வகையில் அம்மாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி அம்மா. தொடர்ச்சியாக வந்து நாங்கள் டாக்டர் வந்து உழுவுறதாக பார்ப்போம். என்ன வரைக்கே உழு உழுகி கொண்டான் பாரா. ஓகே, அப்படி இருக்கு. எதில் நீங்கள் உழுவ போகிறீங்க? கச்சான் எங்கே கச்சான் போட போகிறீங்க? இடத்தை காட்டிட்டீங்களேண்டா. உள்ளுக்கு உள்ளுங்க அப்படியே கொண்டு வாங்க. ஆமாம், ஓரளவு ஃபுல்லாக செய்யாமல் ஒரு நீங்கள் குறிப்பிட்ட அளவு செஞ்சு அடிப்படை செஞ்சீங்கன்னாலே ஓகே தானே, காணும் தானே உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யுங்க.
ஆ சரி.
பாருங்க வடிவா என்ன நார்மலாக அவ்வளோ அதுக்குள்ளே செஞ்சாலே ஓகேயா இருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்க வந்து அதை செய்வோம்.
எவ்வளோ கதைங்க வாங்க உள்ள
ஓ, நீங்கள் சொன்னால் தான் அதுக்கு செய்வீங்க மகள்.
அக்கா வாங்க. அக்கா எவ்வளோ நீங்கள் செய்ய போகிறீங்க?
இல்லை, அப்படியே ஃபுல்லாக அவ்வளோதான் மிச்சத்தை கம்மி போட்டு விடுங்க.
அப்படி ஃபுல்லாண்டா அப்படி தூரம் வரும் போல. ஆனால் எவ்வளோ அண்ணா இது? எவ்வளோ எவ்வளோ
எவ்வளோ இது அரை ஏக்கர் காணிக்கு கூட இல்லை என்ன?
ஓ, நீங்கள் முதல்ல
ஓ, அரை ஏக்கர் கூட, அரை ஏக்கர் ரெண்டா சொல்கிறேன், அரை ஏக்கர் கூட இல்லை சரியா?
எவ்வளோ வரும்?
முக்கால் ஏக்கர் காணி மட்டும் இல்லை.
இல்லை எவ்வளோ ஒன்று கேட்குறேன்.
இது எவ்வளோ போடணும் கச்சானுமே?
இல்லை கச்சான் வந்து இல்லாமல் சும்மா நார்மலாக நீங்கள் இவ்வளோத்துக்கு ஒரு இவ்வளோ ரூபாண்டா எவ்வளோ வரும்?
இப்போ அரை ஏக்கரா உள்ளலாம். இப்போ வீடு துண்டா கழிச்சா அரை ஏக்கர் உள்ள காணியா? அரை ஏக்கர் அரை ஏக்கர் எங்களுக்கு மூவாயிரம் ம் மூவாயிரத்தஞ்சூறு எடுக்கணும்.
ஆ எவ்வளோ எவ்வளோ வரும்? மூவாயிரம் பேர்
மூவாயிரம் நான் கடை வேணுமா?
மூவாயிரம் எடுக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. ஒரு அவங்களும் கஷ்டப்படாமல் பார்த்துக்கிட்டு செய்யுங்க, அதுதானே.
அதான் மூவாயிரத்தஞ்சூறு எடுக்கிறாங்க அக்கா.
வேறு என்னதை சொல்கிறது தெரியாது நம்ம என்ன இப்போ செய்யுங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் இப்போ விழுவுங்க, பிரச்சனை இல்லை. சரி
இந்த கம்பு கலட்டும்.
கம்மி கை வய வயர் என்ன
அடே கை வைக்கடா பாப்போம், கரண்ட் டைம்.
கரண்ட்டு கை வைக்காடா.
முட்டை கொடுக்கணும், உயர்த்தணும்.
உயர்த்தி விடுங்க, உயர்த்தி விடுங்க, தடி கொண்டு வச்சு.